ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். இன்னைக்கு யாரை பற்றினா, நம்ம சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜி வந்து பெரிய மகாராஜா, ரொம்ப பவர்ஃபுல்லான மகாராஜா, ரொம்ப தைரியசாலியான மகாராஜா. நீங்கள் வந்து ஸ்கூலில் அநேகமாக நீங்கள் ஹிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் அவரை பற்றி படிப்பீங்க, கண்டிப்பாக ஒரு லெசன் இருக்கும் அவரை பற்றி, சரியா? அதனால் நல்ல ஒரு தைரியமான ஒரு ராஜா அவர் வந்து. அவருக்கு வந்து குரு இருக்கார், அவர் பேர் ராமதாசர். குரு மேலே ஓவர் பக்தி. குருன்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும், அவர் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காரு, அவர் மேலே ரொம்ப பக்தி வச்சுருக்கிறார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அமைச்சரை கூப்பிட்டு நிறைய கிஃப்ட்டு, ஏன்னா நிறைய பொற்காசுகள், தங்கம், வெள்ளி, பவளம், முத்து இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து நிறைய பார்சல் பண்ணி இதெல்லாம் போய் என் குருட்ட கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சரை அனுப்புகிறார். அமைச்சர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் குருட்ட வந்து ரொம்ப பணிவாக, இதெல்லாம் எங்கள் ராஜா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு ரொம்ப பணிவாக கொடுக்குறார். உடனே குருவும் ஹாப்பியாக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அப்புறம் அவர் வந்து சில பொருட்களை கொடுக்குறார். இதை போய் நீங்கள் ராஜாட்ட கொடுங்க அப்படின்னு. ரிட்டன் கிஃப்ட்டு. இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா பர்த்டே வந்துச்சுன்னா உடனே ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம்ல, அது மாதிரி குரு ராஜா கொடுத்த பொருளெல்லாம் கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவர் மறுபடியும் ஒரு குட்டி கிஃப்ட்டை கொடுக்குறாரு. என்னன்னா, ஒரு பிடி மண், 2-3 கூழாங்கல். நீங்கள் மணலில் பார்த்துருப்பீங்கள கூழாங்கல், அதில் 2-3 கல், அப்புறம் ஒரு குட்டி டப்பாவில் குதிரையோட சாணம், அதை குட்டி டப்பாவில் அடைச்சி எல்லாத்தையும் ராஜாட்ட கொடுக்குறார். இதை கொண்டு போய் ராஜாட்ட கொடுங்க அப்படின்னு. உடனே அமைச்சர் கொண்டு வந்து ராஜாட்ட வந்து கொடுக்குறாரு. இது மதி குரு கொடுத்தாங்க. அந்த பொருளெல்லாம் பார்த்தோன்னே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? சத்ரபதி சிவாஜிக்கு. அப்படி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறார். கண்ணில் ஒத்திக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறார், ரொம்ப சந்தோஷமாகறாரு. இதை யார்? அவங்க அம்மா பக்கத்தில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யாரோட அம்மா? ராஜாவோட அம்மா. பார்த்துட்டே இருந்ததுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன மகனே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உன்னோட குருக்கு என்னென்ன அனுப்பி விட்ட? பொண்ணு, பொருள், முத்து, பவளம் எல்லாத்தையும் பார்சல் பண்ணி அனுப்புனையில் திருப்பி அந்த குரு வந்து என்ன அனுப்பி விட்ருக்காரு பார், வெறும் மண்ணையும் கல்லையும் அனுப்பியிருக்காரு அப்படின்னு ராஜாவோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அம்மானே அப்படி தானே இருப்பாங்க, அதனால் ரொம்ப கோவம் வருது. உடனே ராஜா என்ன சொல்கிறாரு, சிரிச்சுட்டே, அம்மா கோவப்படாதீங்கம்மா, இப்போ இந்த மண் கொடுத்துருக்காருல்ல, அது எதுக்காக கொடுத்துருக்காருன்னா, அந்த ராஜா வந்து முகலாய தேசத்து பெரிய தேசம், பக்கத்து நாடெல்லாம் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவார். அதனால இந்த மண்ணை கொடுத்துருக்காரு, நீ எல்லாரும் கூடயும் ஃபைட் பண்ணி எல்லா நாடுகளையும் உனக்கு கீழே கொண்டு வா, அந்த மண்ணை ஃபுல்லாக உனக்கு சொந்தமாகன்றக்கா வேண்டி மண்ணை கொடுத்துருக்குறார். இந்த கூழாங்கல் எதுக்கு தெரியுமா? அந்த நாடை சுற்றி நான் பெரிய பெரிய கோட்டைகள் கட்டணும். நீங்கள் கோட்டைகள், மலைக்கோட்டை பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கோட்டைகள் கட்டணுன்றக்காக அந்த கூழாங்கல்ல கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அப்புறம் இந்த குதிரையோட சாணம் கொடுத்து அனுப்பியிருக்காருல்ல டப்பாவில், அது எதுக்கு அப்படின்னா, அந்த ராஜா போருக்கு போனாலே குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை நிறைய படைகள் இருக்கும். அதில் குதிரைப்படை ரொம்ப ஒன், குதிரை வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால குரு என்னதுக்கு அனுப்பியிருக்காரு, இது மாதிரி வலிமையான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு குதிரைப்படை நான் வந்து அமைக்கணும், அது நான் பண்ணணுன்றதுக்காக வேண்டி தான் குதிரையோட சாணத்தை எனக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். மறைமுகமாக இது எல்லாமே எனக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அச்சோ, அப்புறம் தான் அவங்க அம்மாவுக்கு ஃபீல் ஆகுது. ஐயையோ மகனே, நான் தப்பாக பேசிட்டேனே மகனே, குருவை போய் அவர் எந்த மாதிரி அவர் வந்து ஒரு குட்டி குட்டி பொருளை கொடுத்து இவ்வளோ உணர்த்தியிருக்காரு, நான் அது தெரியாமல் நான் தப்பாக பேசிட்டேனேன்னு சொல்லிட்டு ராஜாவோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்மளும் அப்படி தானே, யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நம்ம அதை கரெக்டான விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிதானே? அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, எதுக்காக சொல்ல வர்றாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். யார் என்ன சொன்னாலும் ஒன்றா டபார் அப்படின்னு கோவப்படக்கூடாது. கோவமே படக்கூடாது. சரிங்க? கோவப்படாமல் ஆப்போசிட்டில் என்ன நம்மகிட்ட சொல்ல வராங்க, இப்போ அம்மாவோ டீச்சர்ஸோ, அம்மா அப்பா அண்ணா அக்கா யார் ரிலேஷன் யாராக இருந்தாலும் என்ன சொல்ல வராங்கன்றதை ஃபஸ்ட்டு நம்ம கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எதாவது பேசணும். சரியா? ஆச்சி நெக்ஸ்ட்டு ஒரு குட்டி கதையோட உங்களுக்கு வரேன்.